ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஒரு இம்பார்ட்டண்டான மெடிசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இந்த மெடிசனை பயன்படுத்தாதவங்க யாருமே இருக்க முடியாது, குறிப்பாக சேவல் கோழி வளர்க்குறவங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் இது. இந்த மெடிசனை தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நிறைய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக கூட இருக்கட்டும், எல்லாருமே நிறைய பேருக்கு பரிந்துரை பண்ணுறது இந்த ஒரு மெடிசன் மட்டும்தான். பட் என்னன்னா, ஒரு சிலர் வந்து இதை வந்து தெரியாமல் சொல்கிறாங்க. மெடிசன் சொல்கிறதுல ரெண்டு டைப் இருக்குது. ஒரு சிலர் பயன்படுத்தி சொல்லுவாங்க, ஓகேங்களா, நான் யூஸ் பண்ணம்பா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நீ இதே யூஸ் பண்ணு சரியாகும் அப்படின்னு சொல்கிறது ஒரு கேட்டகரி. இன்னொருத்தவங்க இன்னொருத்தர் சொல்லி அதை வேற ஒருத்தருக்கு ரெடியானதை உள்வாங்கி இவங்க இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெடிசன் வந்து நான் மாதிரி குரூப்பில் சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு ரிசல்ட் இருக்குது, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி. தப்பு இல்லை. இதில் இன்னொன்று இருக்குது, இந்த மெடிசனை நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு இதில் என்ன இருக்குன்றதை சொல்லணும். ஏன்னா நான் மோஸ்ட் ஆஃப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ரெண்டு கேட்டகரியில் தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் சொல்கிறது இப்படி தான் வரும். பட் ஒரு கட்டத்தில் நான் ஒரு குரூப்பில் இருந்தேன், ஒரு குரூப்பை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அந்த குரூப்பில் மெடிசன் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வியாதி போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த வியாதி எதனால வந்துச்சு அந்த கோழிக்கு, அந்த வியாதிக்கு என்ன கொடுத்தா சரியாகும், எந்த மெடிசனை நம்ம சஜஸ்ட் பண்ணணும், எந்த அளவுல சஜஸ்ட் பண்ணணும், அந்த மெடிசனுக்குள்ள என்னென்ன இருக்கு, அது எப்போ எப்பெல்லாம் வேலை செய்யும், எதனால நம்ம இந்த மெடிசனை வந்து தொடர்ந்து இதுக்கு கொடுக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக அந்த மெடிசனோட தன்மையை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லும்போது ஒரு ஹோப் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ தைரியமாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அந்த மெடிசனை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெடிசனை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்கிறது. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மெடிசன் பார்த்தீங்கன்னா டெர்பிவேட் மல்டி விட்டமின். இது இந்த டெர்பிவேட்டில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ இருக்குது, எதை எவ்வளோ கொடுக்கணும், எந்த மாதிரியான நோய்களை இது சரி பண்ணும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ், அதாவது இன்ஜெக்ஷன் வந்து டூ டைப்பில் வரும்.
ஒன்று ஆயில் பேஸில் வரும், ரெண்டாவது வாட்டர் பேஸில் வரும். ஸோ இது ரெண்டு தான் வந்து இன்ஜெக்ஷனில் வரக்கூடிய மெத்தடு. நம்ம பார்க்கக்கூடிய இந்த டெர்பிவேட் வந்து முழுக்க முழுக்க ஆயில் பேஸ். அதாவது வாட்டர் பேஸ்னால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆயில் பேஸ்னால் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, வாட்டர் பேஸ்னால் நீங்கள் சிரஞ்சில் எடுத்த உடனே சர்ருன்னு வந்துடும். பட் ஆயில் பேஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் எடுக்க முடியாது. அதே மாதிரி இதை வந்து இந்த இன்சுலேஷன் சிரஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக இந்த சுகருக்கெல்லாம் போடுறது, அந்த சிரஞ்சியால் எடுக்கவே முடியாது. நம்ம நார்மல் பெரிய சிரிஞ்சில் எடுத்தீங்கன்னா கூட நீங்கள் இழுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரமாக பொறுமையாக தான் அது ஏறிட்டு வரும். ஏன்னா அவ்வளோ ஒரு டென்சிட்டி அதிகம், திக்னஸ் அதிகம் இந்த ஒரு மெடிசனுக்கு, இந்த டெர்பிவேட்டுன்னக்கூடிய ஒரு திரவமான மெடிசனுக்கு. ஸோ அதனால் இது வந்து ஆயில் பேஸ். ஆயில் பேஸை வந்து நம்ம எப்பவுமே தேய்ச்சி விடணும். வாட்டர் பேஸை நம்ம தேய்ச்சி விட தேவையில்ல, அடித்த உடனே அது பிளட்ல கலந்துரும். ஸோ இதுதான் இந்த ரெண்டு தன்மை இருக்குது. ஸோ இந்த டெர்பிவேட் பார்த்தீங்கன்னா டாகுக்கு யூஸ் பண்ணலாம், கேட்டுக்கு யூஸ் பண்ணலாம், கோழி சேவல்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியாமின் ஹைட்ரோ குளோரைடுன்னு சொல்லக்கூடிய கலவையில் உருவான மெடிசன் தான் இது. ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன கலவை இருக்குது, என்னென்ன விட்டமின்கள் இருக்குது, இது வந்து மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும்ல. B1, அதாவது vitamin B1, vitamin B6, vitamin B12, இந்த மூணுமே கலந்தது தான் இந்த டெர்பிவேட் மெடிசன். ஸோ ஓகேண்ணே, நீங்கள் வந்து இந்த மூணு விட்டமின் 1, விட்டமின் B6, B12லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க. ஸோ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன மாதிரியான பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்ட்டு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த டெர்பிவேட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆன்டிபயோட்டிக் ப்ளஸ் ஆன்டிமெல்ட்டியும் கூட. ஓகேங்களா? ஸோ அதனால இது கூட நீங்கள் எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. டைரெக்டாக இந்த ஒரு மெடிசனை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டெர்பிவேட் ப்ளஸ் ஆக்சிடெட்ராசிலின், இதில் ஒரு எம்எல் அதில் ஒரு எம்எல் எடுத்து நெஞ்சில் அடிச்சிருங்க. அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம். ஏன்னா இந்த மெடிசன்லேயே உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் இருக்குது, ஸோ இந்த மெடிசன்லேயே உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் இருக்குது, ப்ளஸ் அது இல்லாமல் ஆண்டல் மெல்ட்டிங்கும் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இதில் எது கூடயும் கலந்து அடிக்கணும்லாம் அவசியமும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக இந்த ஒரு மெடிசனை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இந்த மெடிசன் வந்து என்னென்ன வியாதிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேவல் உணவே எடுக்கலை, பசியின்மை, அதை எப்படி சொல்கிறது, பசியே எடுக்காமல் எப்போவுமே அமைதியாகவே ஒரே இடத்துல நிற்குது, இற வச்சா சாப்பிட மாட்டுது அப்படின்னு இருக்கக்கூடிய சேவல்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதோட அளவு நான் கடைசியாக சொல்கிறேன். அந்த மாதிரியான சேவல்களுக்கு நீங்கள் இந்த மெடிசனை அடிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை வராமல் இருக்கும் இந்த மெடிசன் அடிச்சிங்கன்னா. அதுக்காகவே நல்லா இருக்கிற சேவல் கோழிங்கெல்லாம் நீங்கள் எடுத்து அடிக்கக்கூடாது. இந்த கல்லீரல் பிரச்சனை வந்த கோழிங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும், சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இந்த சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகாத சேவல் கோழிங்களுக்கு நீங்கள் இந்த மெடிசனை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். மூணாவது, ரொம்ப பலவீனமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, உடம்புல சத்தே இல்லாமல், ஒரு உடலே பிடிக்காம, எப்பவுமே வெட வெட வெடன்னு இருக்கும், ஒரு மாதிரி அப்பப்போ உக்காஞ்சிக்கும், ஒரு ஆக்டிவாக இருக்காது. இந்த மாதிரி ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய சேவல் கோழிங்களுக்கு நீங்கள் இந்த மெடிசன் அடிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரத்தமே இல்லாமல் இந்த ரத்த சோகை பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த ரத்த சோகை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி முகமெல்லாம் வெளுத்து போய், ரெக்க பட்டன் எல்லாம் வெளுத்து போயிருக்கும், தொடப்பகுதியில் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், உடம்புல ரத்தமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான சேவல்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, இந்த ரத்தம் கொடுக்கறதுக்கு ஈரல் கொடுப்பீங்க, அது கொடுப்பீங்க, இது கொடுப்பீங்க, டெக்ஸ்டோ ஆரஞ்சு டேப்லெட் கொடுப்பீங்க, அதெல்லாம் கூட தேவையில்ல. இந்த டெர்பிவேட்டை நீங்கள் அடிச்சுட்டு வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரத்த விருத்தி இதில் அதிகமாகிடும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இது நரம்பை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் சேவல் கோழிங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டெர்பிவேட்டை தாராளமாக யூஸ் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம என்னென்ன வியாதிக்குன்னு பார்த்தாச்சு. இதில் என்னென்ன இருக்குதுன்ற நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். Vitamin B1, vitamin B6, vitamin B12. So இது மூணுமே கலந்தது தான் இந்த டெர்பிவேட், மல்டி விட்டமின் சொல்லுவோம். ஸோ இந்த விட்டமின் B1ல என்ன இருக்குதுன்றதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் B1 வந்து பைரிடாக்சிட் ஹைட்ரோ குளோரைடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி சொல்லக்கூடிய இந்த ஒரு மெடிசன் என்னென்ன வேலையை செய்யுன்றதையும் நம்ம இதில் கண்டிப்பாக பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு சேவல் கோழி சாப்பிடக்கூடிய உணவை வந்து ஆற்றலாக மாற்றக்கூடிய திறன் இந்த விட்டமின் B1ல தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாப்பிட்ற சாப்பாடு வந்து உடம்புல ஒட்டலை, உடம்பே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த உணவை ஆற்றலாக மாற்றக்கூடிய தன்மை இந்த விட்டமின் B1ல இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நரம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிருக்கும், ஒரு தடுமாற்றம் இருக்காது, ரொம்ப எப்படி சொல்றது சீராக ஒரு நடுக்கம் இல்லாமல் ஒரு நடையில பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றம் இல்லாமல் சீராக நேராக நடக்கக்கூடிய ஒரு நரம்பை பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த விட்டமின் B1ல இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு கரெக்டாக இருக்கும். எந்தெந்த ஜீவராசிங்களுக்கு எந்தெந்த மாதிரி இருக்கணுமோ இந்த மெடிசன் அந்த வேலையை கரெக்டாக பண்ணும். ஏன்னா அந்த இதய துடிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம காலில் இருக்கக்கூடிய பிளட்டை கூட பம்ப் பண்ணி மேலே எடுத்து அப்படியே ரிப்பீட் ரிப்பீட் சுத்த விடுற வேலை தான் பார்த்தீங்கன்னா இந்த இதயத்தோட வேலை. அந்த வேலையை கரெக்டாக செய்யறதுக்கான அந்த இதய துடிப்பை கரெக்டாக சீரும் சிறப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த விட்டமின் B1ல இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தசைகளுடைய வளர்ச்சி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தசைகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் என்ன உணவு கொடுக்குறீங்களோ இல்லை என்ன அதுக்கு மல்டிவிட்டமின் கொடுக்குறீங்களோ அது அது உடலை ஏற்று ஒரு சேவல் கோழி குஞ்சு வளருது அப்படின்னா முதல் மாசத்துல எவ்வளோ இருக்கணும், ரெண்டாவது மாசத்துல இந்த சைஸ் இருக்கணும், மூணாவது மாசத்துல இந்த சைஸ் இருக்கணும், நாலாவது மாசத்துல இந்த சைஸ் இருக்கணும்ன்றது ஒரு குரோத், ஒரு வளர்ச்சி. இந்த வளர்ச்சி வளரணும்னா தசை வளரணும், எலும்பு வளரணும். இது எல்லாமே வளர்ந்தாதான் அந்த சேவல் கோழியும் வளரும். இந்த தசையுடைய வளர்ச்சியை கரெக்டாக செய்யக்கூடிய தன்மை இந்த விட்டமின் B1ல இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1. அதை வந்து பைரிடாக்சிக் ஹைட்ரோகுளோரைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1. இந்த கலவை அதில் இருக்கிறதுனால இந்த மெடிசன் இந்த வேலையை எல்லாமே செய்யுது. சரி, ஓகே. இப்போ வந்து விட்டமின் B1 பற்றி பார்த்தாச்சு. விட்டமின் B6 பற்றி பார்க்கணும். ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இதோட இந்த B1 ஒட்டி தான் வரும். பட் இதில் ஸ்பெஷலான சில விஷயங்கள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனோகோபாலமின் சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் இன்னொரு நேம் என்ன சொல்லுவாங்கன்னா பைரிடாக்சின் சொல்லுவாங்க. இந்த பைரிடாக்சின் சேர்ந்த இந்த கலவை தான் பார்த்தீங்கன்னா விட்டமின் B6. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சிக்கான கரெக்டான தன்மையும் இருக்கு, நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்கு. பிளஸ் இதையும் தாண்டி இன்னொரு விஷயம், உடல்ல இந்த எப்படி சொல்றது அமினோ ஆக்சைடை சுரக்கக்கூடிய தன்மையை கரெக்டா பண்ணக்கூடிய வேலை இந்த விட்டமின் B6க்கு இருக்கு. அது சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது இந்த அமினோ ஆக்சைடு வந்து சுரக்குது அப்படின்னா அது சுரக்கிறதுனால என்ன பயன்? கரெக்டான நேரத்தில் சேவல் கோழிங்களுக்கு பசி எடுக்கும். நீங்க எப்படி உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றது தெரியல, நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, உங்க கூண்டிலே கூட நீங்க பார்த்துருப்பீங்க. சேவல் கோழி நீங்க இறை எடுத்துட்டு போகும்போது ஒரு சில சேவல் பார்த்தீங்கன்னா குதிக்கும், கூண்டுக்குள்ள இருந்து அந்த மக்கெல்லாம் உடைச்சு தூக்கி அடிக்கிற அளவுக்கு குதிக்கும். ஐயோ சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டான்டா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சிலது சாப்பாடை சாப்பிடறதுக்கு ரெடி ஆகிடும், கரெக்டாக அந்த மக்காண்டை வந்து நின்றுடும், ஓகே உணவு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சிலதை பார்த்துருப்பீங்க, அப்படியே தெனாவட்டெலாம் பார்க்கும், வந்துட்டியா சரி போட்டு போ, ஒரு காலர் கழிச்சு வந்து எடுத்துன்னு போ, அப்படியே தான் இருக்கும். சும்மா ஒரு 4 கொத்து கொத்தி வைப்பேன், அவ்வளோதான். இந்த உடலில் அமினோ, அதாவது எப்படி சொல்றது, அமினோ அமிலம் சுரக்கக்கூடிய சேவல்கள் குதிக்கும். ஏன்னா அதுங்களுக்கு அந்த டைமுக்கு பசி எடுத்துரும். அந்த பசியை சாப்பிட்டு அதை சாப்பிட்ட உடனே அந்த அமிலம் பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடும், சீக்கிரமா ஜீரணம் ஆயிடும். இதுதான் இதோட வேலை. இந்த சுரபி கம்மியா இருக்கக்கூடிய சேவல்கள் பார்த்தீங்கன்னா அப்படி நம்மள தெனாவட்டில் பார்க்கும், வந்துட்டியாடா ஓகே போட்டு போ, அப்புறமா வந்து எடுத்துன்னு போ, அப்படிதான் இருக்கும். நீ என்ன மாற்றி மாற்றி வச்சாலும் அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த அமினோ அமிலம் உருவாகிறதுல தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த சுரபி நிறைய பேர் இப்போ சொல்லுவாங்க, அண்ணே என் சேவல் என்ன வச்சாலும் சாப்பிடலண்ணே, ஊட்டி தானே விட்றேன் நான், என்ன வச்சாலும் சாப்பிடவே மாட்டுது, அப்படியே இருக்குது, வெயிட்டே போட மாட்டுது. இதை ஒரு குரூப்பில் கேட்பாங்க, அவங்க ஏதோ வாய்க்கு வந்த மெடிசனை சொல்லுவாங்க, அதையும் இதையும் செலக்ட் பண்ணி போட்டு கல்லீரலை காலி பண்ணுறாங்க, டோஸ் எல்லாம் தெரியாமல். ஸோ இதுவும் ஒரு காரணம். இந்த அமினோ அமிலம் சரியாக சுரக்கலைன்னா அதுக்கு வந்து விட்டமின் B6 குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம இந்த மெடிசனை அடிக்கும்போது இந்த சுரபி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுரக்கும், சேவல் கோழி நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடும், நல்லா குரோத் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்க திடமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும்னா உடம்புல குளுக்கோஸ் இருக்கணும். ஓகேங்களா? இந்த குளுக்கோஸை பூஸ்ட் பண்ணி சேவல் கோழிங்களை சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் வச்சிருக்கக்கூடிய தன்மை இந்த விட்டமின் B6ல இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் B6ஓட ஒரு பயன்பாடு. இதுலேயே உங்களுக்கு குரோத்தும் இருக்குது, அந்த தசைகளின் குரோத்தும் இதுலேயே வந்துடும். ஸோ இந்த விட்டமின் B6 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விட்டமின் B12. இந்த விட்டமின் B12 கொஞ்சம் ஸ்பெஷலான தன்மை உள்ள ஒரு வைட்டமின் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இந்த வைட்டமின் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சேவல் கோழிங்களுக்கு இயற்கையிலே உருவாகும், ஒரு சிலதுக்கு குறைவாக இருக்கும். ஸோ இந்த குறைவாக இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் காட்டும், அதுக்கு என்னென்ன விஷயத்துக்கு இந்த B12 use ஆகுதுன்னு நான் சொன்னாலே இது என்னென்ன பிரச்சனையில் வரும்ன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதுலேயும் வந்து ஒரு ஸ்பெஷலானது ஒன்று இருக்குது. ஆனால் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை ரொம்ப பலப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் B12க்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்களை இன்க்ரீஸ் பண்ணிடும். எப்படி சொல்கிறது, நார்மலாகவே இது அடிக்கும்போது விட்டமின் B6ஓட துணையால் ரத்தம் உருவாயிடும். B12ல இருக்கக்கூடிய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த எலும்போட மஜ்ஜைகளில் இருக்கக்கூடிய ரத்தத்தையும் சுரக்க வைக்கும், அதிகமாக சுரக்க வைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சேவலுங்களுக்கு வந்து களத்துக்கு தயார் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோடைய மோரா கொடுப்போம். மோரா எத்தனை பேர் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இது ஒரு பழங்காலத்து முறை, மண்ணீரலுக்கு மாற்று இது. அதாவது மோரானா என்ன, ஆட்டோடைய முட்டி, அந்த ரெண்டு முட்டி இந்த பெண்டா ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி அந்த இடத்துல இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், இந்த ஒரு இடம் தடியாக இருக்கும். அதே மாதிரி கீழ் முட்டி தடியாக இருக்கும். இது ரெண்டும் இணையிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த மடக்கிறது முட்டின்னு சொல்லுவோம், ஃபோல்ட் ஆகுறது. அந்த தடியாக இருக்கிற பகுதி நீங்கள் வெட்டினீங்கன்னா உள்ள செவப்பாக இருக்கும், அவ்வளவு ரத்தம் அது. இதை வந்து ஆட்டுடைய மோரான்னு சொல்லுவோம். இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவோம், அந்த மூட்டு பகுதியை மட்டும் வாங்கிட்டு வந்து நல்லா உரல்ல போட்டு இடி இடின்னு இடிப்போம். இடித்து உடச்சி அதை அப்படியே ஒரு மாதிரி துவையல் மாதிரி ஆக்கி உருட்டுற அளவுக்கு பக்குவத்துக்கு அதை கொண்டு வந்து நம்ம தயார் மாவு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கண்டிஷனுக்கு உருட்டி வாயில போட்டுருவோம். அப்போ என்ன ஆகும், நீங்கள் வந்து இந்த ரத்தம் ஊறுறதுக்கு கூடிய எந்த ஒரு மெடிசன், எந்த ஒரு மாத்திரையும் கொடுக்க தேவையில்ல. உதாரணத்துக்கு டெக்ஸ்டோ ஆரஞ்சு, நிறைய பேர் டெக்ஸ்டோ ஆரஞ்சு கொடுத்து ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் <clears throat> உணவு தான் மருந்து. இந்த மோரா கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக பிளட் இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த இன்க்ரீஸ் ஆகக்கூடிய தன்மையை, இந்த ரத்த விருத்தியை கொடுக்கக்கூடியது இந்த விட்டமின் B12. அதில் இந்த சிவப்பு அணுக்களை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது இந்த விட்டமின் B12. So இந்த சிவப்பு அணுக்களை உருவாக்கக்கூடிய தன்மை ரொம்ப முக்கியம், அது இந்த விட்டமின் B12 இருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், சேவல்களுடைய ஆண்மைத்தன்மை, வீரியத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த டிஎன்ஏ உற்பத்தியை ரொம்ப அற்புதமாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த விட்டமின் B12க்கு இருக்கு. ஸோ இவ்வளோ கலவையும் கலந்த ஒரே விட்டமின் பார்த்தீங்கன்னா 3 விட்டமின். ஒன்று vitamin B1, vitamin B6, vitamin B12. So இது மூணுமே கலந்த ஒரு மெடிசன்னு பார்த்தீங்கன்னா டெர்பிவேட். இந்த டெர்பிவேட்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூவுறத்துக்கு முன்னாடி இருக்கிற சேவல்களுக்கு 0.5, கூவுனதுக்கப்புறம் <clears throat> 1 ml. இது வந்து வியாதி வந்திருந்தாலும் கொடுக்கலாம், <clears throat> வியாதி வரலனாலும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. கூண்டில் இருக்கிற சேவல்களுக்கு, திருசல்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி உங்க கண்ணுக்கு வீக்காக தெரிஞ்சிச்சுன்னா கொடுங்க. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடாது, வியாதி வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த மெடிசன் கொடுக்கலாம் தாராளமாக. அதாவது கூண்டை இருக்கக்கூடிய சேவலுங்களுக்கு வாரத்துக்கு ஒரு ml அடிச்சு விடுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும், நல்லா சாப்பிடும். திருச்சல்ல இருக்கிற கோழிங்களுக்கும் மாசத்துக்கு ஒரு தடவை அடிச்சு விடுங்க. ஸோ கூவுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேவலுங்களுக்கு 0.5, கூவுனதுக்கு அப்புறம் 1 ml அடிக்கலாம். இதுதான் அந்த வயது வரம்பை பொறுத்து கொடுக்கக்கூடிய டோஸ். அதுக்கு கீழேனா ரொம்ப விடையா இருக்கு, ஒரு மாசம் விடையா இருக்கு, 2 மாசம் விடையா இருக்குனாலும் 0.5 கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இது ஆயில் பேஸு, அடிச்சு நல்லா தேய்ச்சி விடணும். சூடு பறக்க தேய்ச்சாதான் அந்த மருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், இல்லைன்னா ஒரே இடத்துல கட்டி நின்றுடும். இதான் மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். பெட்டைங்களுக்கு எப்படி நான் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை பருவத்துக்கு முதல் முதல்ல முட்டை பருவத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேவல் பொட்டைங்களுக்கு 0.5, முட்டைக்கு வந்ததுக்கு அப்புறம் முட்டை விட்டு முடிச்சு ஃபர்ஸ்ட் பேட்ச் விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் 1 ml தாராளமாக அடிக்கலாம். ஏன்னா 1 ml தாங்கக்கூடிய அளவுக்கு உடல் வலிமை வந்துடும் அதுக்கு. ஸோ இதுதான் டோஸு, இதுதான் ப்ரொசீஜரு, இதுதான் இந்த மெடிசனுடைய செயல்பாடு. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மெடிசன் இதுலேயே ஆன்டிபயோட்டிக் இருக்கு, ஓகேங்களா? இதை நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கூட கலந்து அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாதத்தில் கால் இழுத்துக்கிச்சு, கண் பார்வை குறைஞ்சிருச்சு, வெயிட் லாஸ் ஆகுது, கல்லீரல் டேமேஜ் ஆகி போச்சு, வாயில மூச்சு விடுது, ப்ளஸ் சரியா நடக்க மாட்டுது, தடுமாறுது, உக்காஞ்சிக்குது, பார்வை ரொம்ப குறைவா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியா சாப்பிடாதது, இந்த மாதிரியான தொடர்ச்சியான பிரச்சனைகளுக்கு இந்த டெரிபிவேட் சூப்பரான மருந்து. பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.